அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, தீபாவளியை கொண்டாடுறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்கீங்களா? தீபாவளிக்கு முன்னாடி தான் உங்கள் வீட்டுக்கு வந்து தீபாவளி வந்தாச்சா அப்படின்னு கேட்பாங்க எல்லாரும். ஆனால் தீபாவளி அன்னைக்கு கேட்குற எல்லோரும் கேட்குற முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படிங்கிறதா தான் இருக்கும். தீபாவளியை கங்கா ஸ்நானத்துடன் தான் துவங்க வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விதிமுறை அப்படின்னே சொல்லலாம். கங்கா ஸ்நானம் செய்யறதுக்கு நல்ல நேரம் மட்டும் இல்லைங்க, கங்கா ஸ்நானம் செய்யறதுக்கு சில விதிமுறைகளும் இருக்குது. அனைவராலும் கங்கையில் சென்று நீராட முடியாது. அதனால் வீட்டிலேயே தீபாவளி அன்னைக்கு கங்கையில் குளித்த பலனை பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும், தீபாவளி பண்டிகையை நம்ம எப்படி துவங்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். தீபங்களின் திருவிழாவாக கொண்டாடப்படுவது தான் தீபாவளி பண்டிகை அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையிலும் மனதிலும் இருக்கும் இருள் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் பெறுவதற்கான நாளே தீபாவளி பண்டிகை. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி அப்படின்னதுமே முதல்ல எல்லோருடைய நினைவுக்கும் வருவது கங்கா ஸ்நானம் தான். தீபாவளி அன்னைக்கு அனைத்து நீர்நிலைகளிலும் கங்காதேவி எழுந்தருள்வதாக ஐதீகம். அதாவது இந்த நாளில் கங்கையில் நீராடினால் பாவங்கள், துன்பங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் தீபாவளி நாளில் கங்கா ஸ்நானம் மிக முக்கியமானதாக சொல்லப்படும். இந்த தீபாவளி அன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நல்லெண்ணெய் தேய்ச்சி அதுக்கப்புறமா சீயக்காய் கொண்டு வெந்நீரில் குளிப்பது சிறந்தது அப்படின்னு நம்ம எல்லோருமே அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நாம் ஆரோக்கியமான வாழ்வும் நம் ஆரோக்கியத்தை மேலும் காத்து கொள்வதற்கும் வாரத்தில் இரண்டு நாட்களாவது எண்ணெய் ஸ்நானம் செய்யுங்கள் அப்படிங்கிறத அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அறிவுறுத்தியிருக்காங்க. இதனால் தீபாவளி அன்னைக்காவது நம்ம எண்ணெய் ஸ்நானம் செஞ்சு கங்கா ஸ்நானம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பேர் அது செஞ்சு உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவலாக இருக்குங்க. தீபாவளி அன்னைக்கு அதிகாலை மூணு மணிலேருந்து ஐந்தரை மணி அல்லது ஆறு மணிக்குள்ளாக நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதற்கு எந்த தோஷமும் கிடையாதுங்க. நல்லெண்ணெயில் லக்ஷ்மி தேவியும், குளிப்பதற்கு பயன்படுத்தும் வெந்நீரில் கங்காதேவியும், உடலில் தேய்க்கப்படும் எண்ணெயை போக்குவதற்காக பயன்படுத்தும் சீயக்காய் தொழில் வாயு பகவானும் இருப்பதாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. குளிக்க வெந்நீர் தான் பயன்படுத்த வேண்டும். அத்துடன் அந்த குளிக்கும் வாளியில வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் இது எல்லாத்தையும் வச்சு அதில் நிரப்பி கங்கா ஸ்நானம் செஞ்சு செய்யறது நல்லது. தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையே நம்ம கங்கா ஸ்நானம் அப்படின்னு புனிதமாக சொல்கிறோம். தீபாவளி தினத்தில் கங்கை அம்மன் தூய்மையான தீர்த்தங்களில் தோன்றுகின்றாள். இதனால் கங்கையை நாம் நம் இல்லத்தில் இருந்தபடியே பூஜிப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. தீபாவளி அன்னைக்கு புத்தாடை உடுத்துறதும் சிறந்தது. காலையில் குளிச்சு முடிச்சதும் புத்தாடைகளை சுவாமி படத்தின் முன்னாடி வச்சு வணங்கிட்டு, அத்துடன் அந்த புத்தாடைகளின் ஒரு ஓரத்தில் சிறிய அளவில் மஞ்சள் வச்ச பிறகு அந்த புத்தாடையை நம்ம எடுத்து உடுத்திக்கணும். இது பெரியவங்க கையால் நமக்கு கொடுத்து அவங்கக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நம்ம அதை வாங்கி உடுத்திக்கணும். இதனால் தோஷங்கள் நீங்கும், வாழ்வை வெளிச்சமாக்கும். தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறது துஷ்ட சக்திகளை விரட்டும் அப்படின்னும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அன்றைய தினம் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் தாங்கள் செய்த பலகாரங்களை வைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு புத்தாடை அணிஞ்சிட்டு பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ச்சியுடன் தீபாவளியை ஒவ்வொருத்தரும் கொண்டாடணும். இங்கே இந்தியாவை பொறுத்தவரை தீபாவளி வந்து ஒரு முக்கியமான பண்டிகையாக பார்க்கப்படுது. நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் தங்கள் கலாச்சாரத்திற்கு ஏற்றாற் போலத்தான் இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. வட இந்தியாவில் ஐந்து நாட்கள் தீபாவளி கொண்டாட்டங்களில் ஈடுபடுவாங்க. புராணங்களின்படி ராவணனை வதம் செய்த ராமர் அயோத்திக்கு திரும்பிய அன்று அமாவாசையாக இருந்ததால் மக்கள் தீபங்களை ஏற்றி அவரை வரவேற்றனர். இதனால் இதனை தீபாவளியாக கருதி வட இந்தியர்கள் பலர் தீபாவளியை கொண்டாடுகின்றனர். அதே நேரத்தில் நரகாசுரனை கிருஷ்ணர் வதம் செய்ததை கொண்டாடும் வகையில் தென்னிந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் தீபாவளி கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த மாதிரி புராணங்களில் பல கிளை கதைகளும் இருக்கின்றன. வட இந்தியர்கள் தீபாவளி லக்ஷ்மி தேவிக்கு உரிய நாள், அவர்களது புத்தாண்டின் தொடக்க நாள். வணிகர்கள் புது கணக்கை அந்த நாளில் தான் தொடங்குவார்கள். தமிழர்கள் தீபாவளி அன்னைக்கு வெடி வெடித்தும் பல வகையான பலகாரங்கள் தயார் செஞ்சும் உறவினர்களுக்கு தந்தும் வீடுகளில் விளக்கேற்றியும் தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துப்பாங்க. நமக்குள்ள இருக்கிற இறைவன் ஜோதி வடிவாக இருக்கின்றார். இந்த ஜோதி வடிவான இறைவனை வழிபடுவதற்கான சிறப்பு நாளே தீபாவளியாகும். தீபம் என்றால் ஒளி விளக்கு, ஆவலி என்றால் வரிசை. வரிசையாய் விளக்கேற்றி இருள் நீக்கி ஒளி தரும் பண்டிகையே தீபாவளி பண்டிகை. தீபத்தில் பரமாத்மாவும் நெருப்பில் ஜீவாத்மாவும் வாசம் செய்து அருள் தருவதாக ஒரு ஐதீகம் இருந்துட்டு வருது. ஒவ்வொருத்தர் மனசுலையும் இருட்டு இருக்குங்க. அகங்காரம், பொறாமை போன்ற தீய குணத்தை நம்ம எரிச்சிடணும் அப்படிங்கிறதே தத்துவம். தீபாவளி கொண்டாடுறதுக்கு பல காரணங்களை புராண கதைகளின் வழியாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையை வழங்குபவன் இறைவன், அதை இனிமையாக வாழத் தெரிந்தவன் மனிதன். வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுப்பவர்கள் மாமனிதன். தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பவன் தலைவன். வாழ்க்கையை பிறருக்காகவே தியாகம் செய்து வாழ்பவர்கள் யோகி. இதுதான் மனிதனின் வாழ்க்கை தத்துவம். இதில் நாம் எவ்வகை என்பதை நம்மை நாமே அறிந்து கொள்ள முடியும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.